வணக்கம். இன்று கள்ளாமை அதிகாரத்தின் மூன்றாவது குறளை நாம் பார்க்கலாம். சென்ற இரண்டு குறளில் அவர் என்ன சொல்றாருன்னா, மனசால கூட நீ பிறருடைய பொருளை எடுத்து வர வேண்டும், திருடி வர வேண்டும், கவர்ந்து வர வேண்டும் என்று நினைக்கக்கூடாது, அது உனக்கு பெரிய துன்பத்தை கொடுத்துவிடும் என்று சொல்லுகிறார். அண்ணா சும்மா இருப்பம்மா, நமக்கு தான் ஆசை விடாதே, யாருக்கிட்டையாவது ஏதாவது இருந்ததுன்னா உடனே அதை நமக்கும் வேண்டும் என்று எண்ணக்கூடிய மனம் பெரும்பாலானவங்களுக்கு இருக்குது. அது எதுவாக இருந்தாலுமே இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி எப்படா ஆள் அசருவான்னு பார்த்து அடிச்சுட்டு போயிடுவாங்க. சில பேர் பணத்திற்கு ஆசைப்படுவார்கள், சில பேர் நகைகளுக்கு ஆசைப்படுவார்கள், சில பேர் அவனிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களின் மேல் ஆசைப்படுவார்கள், அழகுக்கு ஆசைப்படுவார்கள். அந்த அழகுக்கெல்லாம் ஆசைப்பட்டால் திருடிட்டு போக முடியாது, கல்விக்கு ஆசைப்பட்டால் அதெல்லாம் திருடிட்டு போக முடியாது. ஆனால் பொருளாக எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் திருடிட்டு போயிடலாம் இல்லையா? ஒரு திரைப்பட பாடலில் கூட இருக்குல்ல, திருடாதே பாப்பா திருடாதே அப்படின்னு பாப்பாவுக்கே அதை சொல்லித்தராரு. ஏன்னா குழந்தைகளுடைய எண்ணம் என்னன்னா அதுகளுக்கு ஒன்றும் தெரியாது, கள்ளமற்ற மனசு. அந்த பொருள் எனக்கு வேணும் அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். அதை அவங்க எடுத்துக்கிட்டு வந்தாலும் அது திருடுனதுன்னு அவங்களுக்கு தெரியாது. நாம தான் என்ன சொல்லுவோம், முதல்ல கொண்டு போய் யாருக்கிட்ட எடுத்தியோ அவங்கக்கிட்ட கொடு, மன்னிப்பு கேள் அப்படின்னு நம்ம தான் அவங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டும். இந்த பழக்கத்தை சின்ன வயசுலேருந்தே நம்ம மனசுக்குள்ளார விதைக்கணும். ஆனால் பல பெரியவர்கள் அதை வந்து செய்யமா விட்டுருவாங்க. ஏன்னா அவங்க யார்ட்டேன்னு அந்த குழந்தை எடுத்ததோ அவங்களே பாப்பா தானே பரவாயில்ல வச்சுக்கிட்டோமாங்க. அப்போ கூட நம்ம ஒத்துக்கக்கூடாது. அது தவறு என்பதை அந்த குழந்தை மனதிலேயே நாம் தான் பதிய வைக்க வேண்டும். அது நம்மளுடைய பொறுப்பும் கடமையும் ஆகும். அதனால தான் இந்த அதிகாரம் நமக்கு ஒரு முக்கியமான பங்காக நம்மை வழி நடத்தும் ஆற்றாக இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த மூன்றாவது குறளை காணலாம். இந்த குறளில் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? களவினாலாகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். களவினாலாகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். இது என் எதை குறித்து சொல்லுகிறார்னா, பொருளாக திருடுவது. பிறர் வீட்டில் இருக்கக்கூடிய பணம் அல்லது நகையை அவர்களை அறியாமல் நாம் திருடி கொண்டு வருதல். நான் கலோக்கியலாக சொல்கிறேன், வழக்கு சொல்லாக சொல்கிறேன். ஆனால் கவர்ந்து அப்படின்னு அவர் சொல்றார். களவினால் ஆகிய ஆக்கம் அப்படின்னு சொல்றார். களவு என்று சொல்லுகிறார். களவுனாலே தெரிஞ்சு போயிடுது. அப்போ அவர்களிடம் இருந்து அந்த பணத்தையோ நகையையோ நாம் கொண்டு வந்து வீட்டில் வைத்து விட்டோம்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு பத்து பேர்கிட்ட போய் நம்ம திருடி கொண்டு வந்து சேர்த்து வச்சுட்டோம். அதை பார்த்த உடனே நமக்கு என்ன இருக்கும்? மனசுல அப்படியே மகிழ்ச்சி பொங்கும். ஆஹா, நம்மக்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கிறது, இவ்வளவு நகை இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மனசு என்ன பண்ணும்? கேடு கெட்ட மனசு ஒரு சந்தோஷத்தை கொண்டாடும். அதுதான் நிறைய திருடர்கள்லாம் அதை செய்கிறாங்க. சும்மாவாச்சும் சொல்கிறாங்க நாங்கள் சாப்பாட்டுக்கு திருடுறோம். சாப்பாட்டுக்கு திருடுற யாரும் கத்த கத்தையாக திருட மாட்டாங்க, தெரியுதா? அப்போ இவ்வளவு பணத்தையும் நாம் நமது வீட்டில் பிறரிடம் இருந்து திருடி எடுத்து கொண்டு போய் வைத்து கொண்டு, நகைகளையும் வைத்துக்கொண்டு அந்த பீரோ ஃபுல்லாக அடுக்கி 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 வச்சுட்டு அதை பார்க்கும்பொழுது என்னமோ நாமளே சம்பாதிச்ச மாதிரி ஒரு மகிழ்ச்சி, கேவலமான மகிழ்ச்சி, அற்பத்தனமான மகிழ்ச்சியை நாம் கொண்டாடுவோம். உடனே அவன் சண்டைக்கு வராதிங்க, என்ன நாங்கள்லாம் அப்படி செய்கிற மாமா அப்படின்னு. அப்படி இல்லை, நம்மள இருக்கக்கூடிய பழக்கத்தை நான் சொல்லுகிறேன். இப்போ சொல்கிறேன், நான் கூட சொல்கிறேன், நான் சொல்கிறேங்கனால நான் எடுத்து வச்சுக்கிட்டு சந்தோஷப்படுறேன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அதை பற்றி என்ன பண்ணுவாங்க, ஒரு அது எதுக்கு சந்தோஷம் தானே. மற்றவங்க கிட்டேருந்து நான் திருடுறேன்னா கூட என்னுடைய மன மகிழ்ச்சிக்காக நான் திருடுகிறேன், அந்த பொருள் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம், அதுக்காக நான் திருடுறேன். அதைத்தான் அவங்க செய்கிறாங்க. அதை அவங்க தெரிந்து செய்கிறார்களா தெரியாமல் செய்கிறார்களா என்றெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். இப்போது அந்த மாதிரி மற்றவர்களுடைய பொருளை நாம் கவர்ந்து கொண்டு அப்படியே அடுக்கடுக்காக கொண்டு அடுக்கி வச்சிட்டோன்னு வைங்க, அந்த பொருள் நம்மளுக்கு மிகுதியாக தெரியும், ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லையா? அதை பார்த்த உடனே நமக்கு ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளார பொங்கும். ஆஹா, நம்மிடமும் இவ்வளவு பணமும் நகையும் இருக்கிறதே அப்படின்னு கொண்டாடிட்டு இருப்போம். களவு கொடுத்தவன் என்ன பண்ணுவான்? ரிப்போர்ட் பண்ணிடுவான். பண்ண உடனே எல்லாம் என்ன பண்ணுவாங்க, போலீஸ் வந்துடும், வந்து எல்லாத்தையும் பார்க்கும். யார் யார் உன் வீட்டுக்கு வந்தாங்க, எத்தனை மணிக்கு வந்தாங்க, என்னென்ன செஞ்சாங்க, எத்தனை நாள் உங்களுக்கு இத்தனை கொஷினும் அவங்கள பிடிச்சி கேட்கும். உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, இன்னன்னார் வந்தாங்க, எங்க இவங்களை எனக்கு இத்தனை நாளாக தெரியும், இத்தனை வருஷமாக தெரியும், இவ்வளவு பழக்கம் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக நம்மளை கவர் பண்ணிடுவாங்க, பிடிச்சிடுவாங்க. சரி, இதுதான் இந்த வார இவங்க தான் வச்சுருக்கணும்னு சொல்லி நம்மளை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி அழகாக சிறையில் வைத்து விடுவார்கள். அது நமக்கு என்ன இன்பத்தை கொடுக்குமா? கொடுக்காது. ஆக பிறர் பொருளுக்கு ஒரு நாளும் நாம் ஆசைப்படவே கூடாது. அதுதான் உண்மை. அதை நாம் நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். குழந்தைகள் செய்தால் கூட அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, உற்சாகப்படுத்தக்கூடாது, ஊக்கப்படுத்தக்கூடாது. அந்த குழந்தைங்களுக்கு அந்த இடத்துல அந்த தவறை சுட்டி காட்டி நீ அது மாதிரி திருடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். நீ அப்படியே திருடிக்கிட்டு வந்தாலும் உனக்கு அதற்கான தண்டனை கிடைக்கும் என்பதையும் நாம் அவர்களுக்கு வலியுறுத்தி கூற வேண்டும். இதுவே இந்த குறள் நமக்கு உரைக்கும் உண்மையாகும். நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் பார்க்கலாம்.